தேசிங் ராஜா.
சரி.
நான் அம்பத்தூர்ல சலூன் கடை வச்சிருக்கேன். அஞ்சு ஆறு லட்ச ரூபா தரேன் சார் உங்களுக்கு.
காசு எனக்கு வேண்டாம்.
ஆறரை லட்ச ரூபா, ஆறே முக்கா, செவன் லேக்ஸ்.
பிரச்சனை என்ன? வண்டுக்கு வண்டெல்லாம் பிடிச்சி ஜெயில போட முடியும்.
அண்ணா அண்ணா அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அண்ணா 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 ஒரு ஒரு நிமிஷம் வாங்களேன். நீங்க இந்த ஏரியாவா?
வா மச்சான், வா மச்சான், எவ்வளவு வருஷம்டா ஆச்சு உன்னை இப்படி பார்த்து. உன்னதான்டா பாத்துன்னு போ மச்சான், போய் மாசு காட்டுறா போடா.
என்னப்பா
அந்த பக்கம் ஏதாவது வருதா பாருங்க. இந்த இங்க உள்ள இருந்து ஏதாவது வருதா பாருங்க. வருதா? அதாவது
எதுவும் இல்லை. என்னதுப்பா? என்னாச்சு?
இங்கேயே இல்லையா?
என்னாச்சு?
இல்லை, பக்கத்து ஏரியா. என்ன?
பக்கத்து ஏரியாவா? என் பேரு தேசிங் ராஜா.
சரி
நான் அம்பத்தூர்ல சலூன் கடை வச்சிருக்கேன்.
சரி, நான் முடி வெட்ட ஆளு கூப்பிட்டு போகலாம் வந்து.
இல்லை இல்லை சலூன் கடை வச்சிருக்கேன்.
ஆ, அப்புறம் எங்க கேட்குறேன்?
அது
யோ, இங்கே பேசி அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு என்ன?
இல்லை, இவ்வளோ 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 பெருசு.
என்னது என்னது அவ்வளோ பெருசு?
அன்னைக்கு நைட்டு அவ்வளோ பெருசுல நான் தூங்கிட்டு இருந்தேனா.
ஆ யோ, இவ்வளோ பெருசுல என்னையா தூங்கி?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அன்னைக்கு ஒரு நாள் கடையை மூடிட்டு கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு, எப்பவுமே கற்பூரம் ஏற்றி வைப்பேன், வச்சுட்டு வீட்டுக்கு போனேன்.
ம்
சாவி வந்து பூ பூச்செடி இருக்குல்ல, பூத்தொட்டி, அதுக்கு அடியில தான் வைப்பேன்.
ம் ம்
பூத்தொட்டி நவுத்துனேன், சாவி அர்ஜென்ட்டாக போறீங்களா சார், டிஸ்டர்ப் பண்ணுறேன் நான். இல்லை இல்லை, சாவி எடுத்து திறந்தேன்.
பரவாயில்ல சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க. ஆ
திறந்து உள்ளே போய் செருப்பு கழட்டி வச்சேன்.
ம்
கழட்டி வச்சுட்டு பேகு கழட்டி வச்சுட்டு ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணி குடித்தேன்.
ஆ சரி.
குடிச்சிட்டு திரும்பும்போது இவ்வளோ இவ்வளோ
யோ, பைத்தியமா நீ?
பய பைத்தியம் இல்லை, நான் பைத்தியம் கிடையாது.
ஆ, அப்புறம் என்ன சும்மா இப்படி இவ்வளோ இப்படி இப்படின்னா என்னது என்னது இப்படின்னா என்ன?
நான் இல்லை, அது இவ்வளோ இப்படி கருப்பா இப்படி
பேய் பாத்தியா?
இவ்வளோ பேய் இல்லைண்ணா, நான் பைத்தியம் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன், பாருங்க நல்லா தான் இருக்கேன்.
ஏன் இப்படி இப்படின்னா என்னது? இது புரியல எனக்கு.
வந்தேன்னா பேக் கழட்டி வச்சேன்னா செருப்பு கழட்டி வீட்டுல வந்து போட்டு சாவி எப்பவும் குப்பத்து இல்லை இல்லை சாவி எப்பவும் பூச்செடியில கீழே வைப்பேன்.
சரி சரி, நீ பேசிட்டே நான் போயிட்டு வரட்டா? சரி.
அன்னைக்கு எடுத்தேன், வந்து திறந்தேன், ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணி குடித்தேன். அப்போ இவ்வளோ கருப்பா இவ்வளோ பெருசு, அது
யோ
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
கருப்பா
கருப்பா என்னது?
பெருசு, இவ்வளோ பெருசுனா முதுகுல முதுகுல கூட இப்படி
இல்லப்பா, பெருசுனா என்னது? புலியா சிங்கமா என்னது? என்ன தேடுற?
இல்லை, முதுகுல அது அதான் அதான் தேடி தானே அப்படியே அம்பத்தூர்ல இருந்து அப்படியே வந்துட்டேன்.
ஏதோ வந்து தேடுற. என்ன என்ன தேடுற? ஆ
பக்கத்துல ஆலமரம் இருக்கா?
ஆலமரம் இருக்கு. என்ன தேடுற? தேடுறது என்னன்னு சொல்லு.
அங்க அந்த ஆலமரத்துல பொந்து இருக்கா? பெரிய பொந்து, ஒரு ஒரு மனுஷன் உள்ள போற அளவுக்கு பொந்து இருக்கா?
இருக்கு,
இருக்கு இருக்கு தானே.
சில இதுல இருக்கும், சில இதுல இருக்காது.
அதான் ஒருத்தர் சொன்னாங்க,
நீ எந்த மரத்தை சொல்றீங்க? என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அந்த பொந்துக்குள்ள போய் பார்த்தோம்னா தெரிஞ்சிடும், வாங்க பாத்துட்டு வருவோம்.
ஆ எங்க இருக்கு மரம்?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
இவ்வளவு பெருசுனா இங்க தானே எல்லா மரத்துலையும் பார்த்துட்டேன் நான்.
யோ,
இவ்வளவு பெருசுல வந்து கா நான் நான் உங்களுக்கு நீங்க நீங்க வேலைக்கு போறீங்களா?
என்னது மரத்துல மரத்துல எவ்வளவு பிரச்சனை? குரங்கு இருந்துச்சா? ஆமா.
பரவாயில்ல, வேலைக்கு போனா லீவ் போட்டுருங்க, நான் உங்களுக்கு காசு தரேன்.
நான் ஏன் உனக்கா லீவ் பண்ண?
எனக்கு ஒரு உதவி மட்டும் பண்ண, அஞ்சு லட்ச ரூபா தரேன்.
ஓ அடிச்சனா நான் ஏன் லீவ் பண்ண உனக்கு?
அஞ்சு லட்ச ரூபா தரேனா?
அஞ்சு லட்ச ரூபா தெரியா?
சத்தியமா தரேன் அஞ்சு லட்ச ரூபா. இப்ப மோ மோரத்தை கூட கழட்டி தரேன், தங்கம் தான் அதெல்லாம்.
எங்க காசு காட்டு.
நான் பிச்சைக்காரன் கிடையாது, நான் உங்களை ஏமாத்தலாம், நான் எதுவும் பண்ணல. நான் எனக்கு கூட இப்போ சப்போர்ட் பண்ணி எனக்கு நான் சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் முடி வெட்டி.
அஞ்சு லட்ச ரூபா நீ எப்படி தருவ? சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்க. முதல்ல ஓ முடியே வெட்டாம வச்சிருக்க, நீ எப்படி சேவிங்ஸ் பண்ணி வச்சிருவ?
ஆனா இந்த சேவிங்லாம் நிறைய பண்ணி சேஃப்டி பண்ணி வச்சிருக்கேன். நான்
சரி, ஏன் அப்போ ஓ முடிய ஏன் வெட்டாம வச்சிருக்க அப்போ?
சலூன் கடையில டிஃப்ரெண்டா இருந்தா வருவாங்க. நான் பைத்தியம் இல்லைன்னா நான் கிராஸ் கொஸ்டின் கேட்காதீங்க.
சரி.
இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ். தலையில பலமா அடிபட்டதால இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டான்.
அது தேடிதான் அலைஞ்சிட்டு இருக்கேன், மரம் மரமா அலையிறேன். இப்ப கார்ல கூட சைலன்சருக்குள்ள உள்ள பூந்துருக்கும், உடம்ப சுருக்கின்னு உள்ள பார்த்தேன். இல்ல இப்படி
அப்பா நீ நல்லா தான் தெளிவா தான் இருக்க. என்னது இது முத என்ன கடிச்சது?
கடிச்சிருச்சுன்னா அதான் அந்த வண்டு, அற்புத வண்டு.
சரி, அவ்வளவு பெருசு உள்ள காரு கிட்ட போய் தேடிட்டு இருக்க.
அந்த வண்டு சூழ்நிலை கேட்கும் சுருங்கிக்குமா, பிரச்சனை கேட்க பெருங்கிக்குமா.
ஆ,
அற்புத வண்டை. எனக்கு எனக்கு நம்ப மாட்டாங்க யார்கிட்ட சொன்னாலும், டாக்டர் சொன்னா அண்ணா அது அற்புத வண்டை நம்ப.
அப்படி ஒரு வண்டு இருக்கா? நீ பாத்தியா நீ?
ஐயோ நான் பார்த்தேன், இருட்டுக்குள்ளனா அது ரெக்கையோட விரிச்சது பாருங்க ரெக்கையா, எப்போ எவ்வளவு பெர்சன்ட்.
ஆ ஆ பா, நீ நல்லா தான் இருக்க.
அண்ணா நான் எவ்வளவு செலவானாலும்
உனக்கு எதாவது மூளைகளை சரியில்லை, நல்லா தானே இருக்க?
ஐயோ இல்ல நான் எனக்கு என்னன்னா
இல்ல நீ சொல்றத பார்த்தா எதுவும் நம்புற மாதிரி இல்லை. இங்க பார்த்தேன், அது பண்ண இது பண்ணன்ற,
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
அதுதானே அதுதானே என் பிரச்சனை.
எதுவும் நம்புற மாதிரி இல்லையே.
இப்ப என்னன்னா அந்த வண்டி என்ன கடிச்ச மாதிரி நாளைக்கு உங்களையோ வேற யாரோ குழந்தைங்களோ அட்டாக் பண்ணுச்சுன்னு வச்சுங்க, அந்த வண்டு மேல கேஸ போட்டு அந்த வண்டு
ம், வண்டு எப்படிப்பா இங்க வரும்? தம்பி இங்க பாரு, இங்க பாரு, ஒரு நிமிஷம் இங்க பாரு.
அது யாரும் பாதிக்க கூடாதுன்னு நான் நல்ல இடத்துல தான் நான் சுத்துறேன்.
என்ன வண்டு பார்த்த, எங்க பார்த்த, என்ன ஏதுன்னு சொன்னாதான் தெரியும்.
நான் நீங்க எஃப் நீங்க எஃப்ஐஆர் மட்டும் போட சொல்லுங்க.
அதெல்லாம் போட மாட்டாங்கப்பா வண்டுக்கெல்லாம் எஃப்ஐஆர் எல்லாம் போட மாட்டாங்க.
நான் நான் அஞ்சு லட்ச ரூபா
என்ன பிரச்சனைன்றதை நீ தெளிவா சொன்ன. என்ன பாத்தியா நீ நேர்ல?
ஆறு இப்பதான் பார்த்தேன்.
எங்க எங்க போச்சு பார்த்தேன்ற? எங்க எங்க அப்ப இதை நான் வண்டை பார்த்தேன் இப்படி என்ன அப்படி என்ன?
இல்ல வண்டு பார்க்கல, நான் உங்களை தான் பார்த்தேன். ஆனா அந்த வண்டு, ஆனா உங்க ரெக்கை வச்சு அந்த வண்டு மாதிரியே இருப்பீங்கண்ணா. ஆனா கொஞ்சம் வயிறு மட்டும் தான் சின்னதா இருக்கு. அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு தரேன், எனக்கு கேஸ் மட்டும் போட சொல்லுங்க வண்டு மேல, ஒரே ஒரு கேஸ்.
யோ போயா, உன்னோட சேர்ந்து என்னைய பைத்தியம் சொல்லவாயா?
ஆனா நான் பைத்தியம் இல்லைன்னா நான் என்னோட காசை கொடுக்குறேன்னா ஆறு
அது எப்படி அவ்வளவு பிரச்சனை எங்கேயா இருக்கு வண்டு?
பூச்செடினா பூச்சி.
யோ
ஆனா நான் பைத்தியம் இல்லை, சத்தியமா பைத்தியம் இல்லைண்ணா.
இங்க பாரு, நீ ஏதோ காசு தரேன்னு சொன்னாக்காக நின்று பேசிட்டு இருக்கேன். நான் பாட்டுல வேலைக்கு போறேன், இங்க வந்து நின்னு பேசியிருக்கேன்.
ஆனா எனக்கு நான் போய் சொன்ன நம்ப மாட்டேன், சத்தியமா தரேன் நானு.
நீ உண்மையில காசு தருவியா? அப்ப வா போய் பார்ப்போம்.
அதான் நீங்க ஒருத்தர் தெளிவா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொன்னதான் அவங்க கேஸ் ஏத்துப்பாங்களாம்.
எப்படி நான் பொய் சொல்லணுங்கிறியா? என்னை பொய் சொல்ல சொல்றியா?
நீங்க சாட்சி சொல்லுங்க. ஆமா ஆமா சார்,
நான் பார்க்கவே இல்லையே. அவ்வளவு பெருசு இப்படி இப்படிங்கிற அவ்வளவு பெருசு வந்துட்டு நான் இங்க பார்த்தேன்.
அதான் நான் சொல்றேன்னா அவ்வளவு பேர் வந்து அவரை கடிச்சது சார், அது அபூர்வ வண்டு சார், அது மேல கேஸ் போடணும், நீங்களே சொல்லுங்கண்ணா.
யோ என்னைய சேர்த்து பைத்தியமாக்க பாக்குறியா?
ஐயோ அண்ணா,
யோ நீ பைத்தியம் இல்லாம என்னைய சேர்த்து பைத்தியமாக்க பாக்குற. சரி
அண்ணா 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 நான் பைத்தியம் இல்லைண்ணா.
யோ நீ பண்றத பார்த்தா உன்னை பைத்தியம் சொல்லலாம வேற என்ன சொல்லுவாங்க?
ஐயோ நீங்க நீங்க வா, ஐயோ சத்தியமா தெரியும், நீங்க ஏதாவது கேளுங்க, நான் பதில் கூட சொல்றேன்.
வேற என்ன? நீ என்ன இப்படிங்கிற இப்படிங்கிற என்ன?
இல்லைன்னா அது பறந்து இவ்வளவு அண்ணா அண்ணா நான் ஆறு லட்ச ரூபா தரேன், சத்தியமா தரேன், சத்தியமா தரேன் உங்களுக்கு.
ஆறு லட்ச ரூபாயா? நீ எப்படி தருவ ஆறு லட்ச ரூபா?
நான் எப் சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்னா
சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா இங்க பைத்தியம் மாதிரிலே பண்ணிக்கிட்டு இருக்க. அதனால
நான் கிளம்புறேன், நீ பாத்துக்கோ.
அந்த வ- இல்ல,
இல்ல இல்ல நீ பாத்துக்கோ, நான் கிளம்புறேன்.
அண்ணா நான் ஒரு நிமிஷம் இல்ல நான் அந்த வண்டு அப்படி இருக்கும்.
இல்லப்பா வேண்டாம்.
அந்த வண்டு அது அது
நான் நான் உண்மையிலேயே நினைக்கிறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
அது நான் காதுக்குள்ள வேணா பாருங்களேன், நீங்க வேணா பா- நான் போய் சொல்லலண்ணா.
சரியா? அடிபட்டிருக்கு தெரியுது, அது வேற ஏதோ அடி, யாரும் அடிச்சிட்டாங்களா இல்ல என்ன பண்ணாங்க?
சரி, ஏன்னா நான் சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி இப்படி சொல்லுவாங்க. யாரும் அடிச்சா அடிக்கிற மாதிரியா இருக்கு. வண்டு கடிச்சிச்சு, அவ்வளவு பெரிய வண்டு கடிச்சிருச்சுண்ணா.
வண்டு அவ்வளவு பெரிய வண்டு எல்லாம் எங்க பாருங்க, இதுங்க பார்த்ததே இல்லையா?
அது வண்டு அதுதான் காலைல கடிக்க விட முடியும் உங்களை நானு.
கடிக்க விடுங்க, இங்க காட்டுங்க, எனக்கு பார்க்கணும். நீ காட்டுங்க முத,
அதுதான் தேடும். அது கையில கடிச்சு குத்தி நசுக்கிடுவேன் நான்.
அது அதை காட்டுங்க முத. சும்மா ஏதோ
அதை தானே நான் தேடிக்கிட்டு இருக்கேன் ரெண்டு நாளா. அந்த வண்டை ஈஸியா வந்து காட்டுங்கன்னா எப்படி காட்ட முடியும்?
சரி சரி நீங்க பாருங்க, நான் கிளம்புறேன்.
நான் சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம் ஹெல்ப்.
எதுக்கு சப்போர்ட் பண்ண? நான் வந்து சப்போர்ட் பண்றேன்னு தான் சொன்னேன். உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்றேன், பார்த்தா வண்டு கடிச்சிச்சுன்னு சொல்றேன். என்ன நம்புற மாதிரியா சொல்ற?
வண்டி யாருமே கடிக்க வண்டி யாருமே கடிக்காதா சார்?
வண்டு சின்ன வண்டு இருக்கு, அதுக்கு ஏதோ கடிக்கும்.
சின்ன வண்டி இருக்கும்போது சார் ஒரு நிமிஷம் சார், சின்ன வண்டி இருக்கும்போது ஒரு தாய் வண்டி பெரிய வண்டி இருக்காதா?
இவ்வளவு பெரிய வண்டு இருக்குன்னு சொல்றேன். நான் பார்த்து ஆஹ் பெரிய வண்டு நான் பார்த்தது இல்ல, நீ பாத்திருக்கன்ற பார்த்ததை காட்டு.
நீங்க பாத்தீங்களா வண்டு பாத்திருக்கீங்கல்ல?
ஆமா பாத்திருக்கேன்.
அந்த வண்டோட மூத்த குடி வண்டு தான் இந்த வண்டு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஆனா அந்த ஃபாரஸ்ட் ஆபீசர்கிட்ட போயிட்டு அந்த வண்டை கம்ப்ளைண்ட்.
யோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் எதுக்கே போற?
ஆனா வண்டி என்ன கிடைச்சும் உங்களால உங்களை கடிக்கும்
யோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இங்க இல்லையா பக்கத்துல?
அந்த வண்டு.
யோ முதல்ல நீ சொல்றதே தப்பு. இவ்வளவு பெரிய வண்டுனா எவன் நம்புவான் ஃபர்ஸ்ட்?
அதுதானே நான் தனியா போன நம்ப மாட்டாங்க, பைத்தியம் வாங்க உங்களுக்கு கூப்பிடுறேன்னா நான் காசு தரேன்னா அது ஃபாரஸ்ட் ஆபீசர் மட்டும் சொன்னீங்கன்னா.
யோ நீ காசு தரேன்னா அதுக்காக நீ சொல்றதை நம்பணுங்க ஃபர்ஸ்ட். நீ இவ்வளவு பெரிய வண்டுனா எப்படியா நம்புவாங்க ஃபர்ஸ்ட்?
ஆனா கருப்பு வண்டுண்ணா, அண்ணா ராத்திரி எனக்கு சரியா தெரியல. ஆனா வண்டு க- அண்ணா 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 வண்டுக்கு மு- மு- முதுகுல ஒரு ஒரு உருண்டையா ஒண்ணு இருக்குண்ணா, அடிபட்டு வண்டுக்கு முதல்ல
வண்டா இல்ல வேற மனுஷன் வந்து? யோ வண்டுக்கு கழுத்துல உருண்டையா இருக்கு. யோ எனக்கு என்ன நீங்க என்ன ஐயா
இல்ல வண்டுக்கு முதுகுல. ம்.
வேணா ஒண்ணு பண்றேன், ஸ்டேஷன் கூட்டு போட்டா நீ சொல்றியா? ஸ்டேஷன்ல போயிட்டு
அண்ணா, நீங்க கூட வாங்க, நான் தனியா நம்ப மாட்டாங்க.
நான் எப்படியா வர முடியும்?
நான் காசு தரேன் உங்களுக்கு.
நீ சொல்றத பார்த்தா நம்ப மாட்டாங்கய்யா. இவ்வளவு பெரிய வண்டுனா எப்படி நம்புவாங்கய்யா?
ஒண்ணு பண்ணுங்க அண்ணா, இந்த ஏரியால இருந்து எல்லாரையும் லைன்ல நிக்க சொல்லுங்க. நான் முதல் தடை தடை பார்த்துட்டு அது அது வந்தா மனுஷன்
யோ யோ போயா போயா மென்டல் மாதிரி யோ போயா.
அண்ணா பிக் வண்டு பெருசு இப்படி வந்துச்சு சார், இப்படி வந்துச்சு. நான் அப்படிதான் ஃப்ரிட்ஜில் தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன், இப்படியே காதை வந்து கடிச்சிட்டு அதை எனக்கு இழுக்கிறேன், காது தனியா போயிடுச்சு. அப்புறம் காதை போட்டு போயிடுச்சு, அதை எடுத்துட்டு வந்து ஒட்ட வச்சிருக்கேன் சார் நான் தனியா. ரத்தம் அப்படி பிளிச்சுன்னு
சரி விடுங்க, சரியா? சரி இப்ப என்ன பண்ணலாம்?
வண்டு மலை எஃப்ஐஆர் பண்ணணும் சார்.
எஃப்ஐஆர் எல்லாம் போட முடியாது, வண்டு மேலாம் எஃப்ஐஆர் எல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க.
சார் நண்டு நோண்டி எடுத்துரு அது மேல போடலாமா?
ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அது என்னன்னு பாருங்க.
ஹாஸ்பிட்டல் போய் காதை ஒட்டிட்டேன் சார் நானு. வண்டு மலை எஃப்ஐஆர் போடணும், அந்த வண்டை பிடிச்சி எனக்கு அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல நிறுத்தணும் சார் நானு.
வண்டு மேல நீ கோ கோர்ட்டுக்கெல்லாம் போனா ஒன்றும் பண்ண முடியாது. கோர்ட்டுக்கு முத உன்னை கோர்ட் வரைக்கும் போகவே முடியாது. நீ முத வண்டு மேல போய் கேஸ் போடுவியா?
சார் அதாவது ஏ- இதை போ கடிச்சு சார், குற்றம் குற்றம் பண்ணது
சரி, அதுக்காக வண்டை பிடிச்ச அடி, அதுக்காக போய் கோர்ட்டுக்கு போக முடியுமா? நான் வண்டு கடிச்சதுக்கெல்லாம் வண்டு மேல கேஸ் போடுவியா?
வண்டை தான் சார் தேடிக்கிட்டு இருக்கேன், அது காணோம் சார். அதை கண்டுபிடிக்கவே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் காசு கொடுக்குறேன் சார் உங்களுக்கு, நான் சேவிங் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்கு
இல்லைன்னா என் பேர் தே- ஒரு வருஷம் வாங்களேன். இது பாருங்க, என் பேர் தேசிங்கராஜ்.
என்ன வாங்க சொல்லு.
என் கடை கூட நீங்க போய் பாருங்க.
இவெல்லாம் நீ காசு தரேன் அப்படின்னு சொன்ன பத்தியா, அதை நான் நம்பினதே முதல்ல முட்டாள்தனம். ஏன்னா நீ பார்க்க பைத்தியமா இருக்க, நீ எப்படி கொடுப்ப?
அண்ணா சத்தியமா நான் தரேண்ணா. அண்ணா சத்தியமா நான் சேவிங் சேவிங் பண்ணி சேவிங்ஸ்ல வச்சிருக்கேன்.
நீ சேவிங்ஸ் பண்ணி சேவிங்ல வச்சு எப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா பைத்தியம் தான். என்னைய சேர்த்து தான் உள்ள தூக்கி போவாங்க.
அண்ணா அந்த வண்டு உங்க சைஸ் இருக்கும்ண்ணா. இப்படி உ- ஐயோ இல்ல, நான் வண்டு முதுகுல வண்
ஏன் சைஸா? யோ கலாய்க்கிறியா? வேலை இல்லாம நான் வந்து இன்னும் பாரு.
அண்ணா அண்ணா
யோ
காசுலாம் எனக்கு வேணாப்பா, காசு எனக்கு வேண்டாம்.
சார் அஞ்சு ஆறு லட்ச ரூபா தரேன் சார் உங்களுக்கு. ஆறரை லட்ச ரூபா, ஆறே முக்கா, செவன் லேக்.
பிரச்சனை என்ன, வண்டுக்கு வண்டெல்லாம் பிடிச்சி ஜெயில போட முடியாது, சரியா? வண்டை பிடிச்சி ஜெயில போட முடியாது.
அப்ப என் காதை கடிச்ச வண்டி நான் அப்படியே விட்டுற முடியுமா?
போய் அரிட்டேனா என்ன என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் சொல்லு.
அண்ணா ஒரு நிமிஷம் வாங்கண்ணா. காசு என்னன்னு நின்னீங்களே அப்படின்னு நின்னீங்கல்ல, அது நான் தரேன்.
காசுனா எல்லாரும் நிற்பாங்க தான், நான் மட்டும் இல்லை சரியா?
எனக்கு எனக்கு கிடைச்ச மேல உங்களை கடிக்குண்ணா.
அவன் எவ்வளவு கஷ்டம் இருக்குது, காசுக்குன்னு நிற்க தான் செய்வாங்க.
என்ன காதை கடிச்சு உங்களை வேற எங்கேயா கடிச்சு என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா கடிக்கலாமா? கடிக்காது. நான் பார்த்தப்போ வண்டு முதல்ல நீ சொல்றதே தப்பு.
அந்த அந்த வண்டை நசுக்கி.
இவ்வளவு பெரிய வண்டு எங்க இருக்கு?
ஆனா அது அற்புதம் வண்டாண்ணா, எனக்கு தெரியாது. நான் ஒரு முடிவு
எங்கேயா அற்புதம் வண்டு? நீ கனவு கண்டியா? எவனோ உனக்கு காதுல வச்சிருக்கான் போல இருக்கு, அதை வச்சு இங்க வந்து வண்டு கடிச்சது நண்டு கடிச்சதுன்னு இருக்கு.
இல்லண்ணா, வண்டு முதுகுல வண்டுக்கு ஒரு
போய்
ஆனா இல்ல இல்ல இல்ல, பொ- பொந்து தான்.
சரி, நீ எதுக்கு அங்க போன?
நீங்க பொந்து அங்க போக போறேன். நீங்க பொந்துக்கு அந்த பக்கம் இல்லைங்க, இந்த பக்கம் நிக்கிறேன். இந்த எடுத்து உள்ள உடம்பு
உன்னை பார்த்தா வண்டு கடிச்ச மாதிரி தெரியல. சும்மா எதை சொல்லணும்னு சொல்லாத, போடு கீழே போடு, போ போட்டு. நான் கிளம்புறேன்.
சார். ஹலோ, வெள்ளை சட்டை, இல்ல, வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை தான் சார் கூட முடியும்.
என்ன வெள்ளை சட்டைன்னு கூப்பிடுற? ஒரு மரியாதை, நீ பாட்டு ரோட்ல போறவங்க வெள்ளை சட்டைன்னு கூப்பிடுவியா?
போயிடு போ.
அண்ணா ப்ளூ சட்டை கா- இல்ல காசு தரேன் நான், எக்ஸ்ட்ரா தரேன்.
என்ன காசு தர? நீ காசு தர, நீ என்ன சொன்னாலும் கேட்பாங்களா?
நீங்க அடிச்சா நான் வாங்கிக்கிட்டேன். எதுவுமே
என்ன அடிச்சனா? நீ பேசுறது அப்படி பேசுற, அடி வாங்கத்தான். என்கிட்ட நானா அதை கையில அடிச்சேன், வேற ஒருத்தனா கொன்றுப்பான் அவனே.
கையில அடிச்சிங்களா?
ஆமா
இல்ல அண்ணா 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 ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா இந்த
யோ பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல ஃபோன் பண்ணி சொல்லி வர சொல்லி தூக்கி போச்சு சொல்லிருக்கேன் பாத்துக்க.
உங்களுக்கும் கடிக்கும் சார் வண்டு. நான் சபிக்கிறேன் நான்
என்ன எதுக்கு கடிக்கும்? நான் ஒண்ணுமே பண்ணல வந்தேன். நீ தான் வந்துட்டு போய் ஏதாவது நோண்டி இருப்ப, அதனால உனக்கு கடிச்சிருக்கு.
சார். நான் எதுவுமே நோண்டல சார்.
ம்,
நான் வந்தேன் சார், செருப்பை கழட்டினேன், பேக்கை கழட்டி ஃப்ரிட்ஜை திறந்தேன் சார். மூடி அவுத்துட்டு இருக்கும்போது
இந்த மாதிரி வந்து வண்டி வந்து வந்து உன்னை பண்ணுச்சு,
உள்ள அப்படியே பிடிச்சி சார் வந்து அப்படியே காதோட போயிடுச்சு சார்.
புடிச்சிருச்சு.
சார் அரெஸ்ட் பண்ணு சார், ப்ளீஸ் சார், கெஞ்சி கேட்கறேன் சார், அரெஸ்ட் பண்ணு சார்.
இங்க பாரு, சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி அடிச்சிருவேன், அதோட விட்டு கண்டிப்பா அடிச்சிருவேன்.
சார் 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 நீங்க அடிச்சாலும் பரவாயில்ல, அரெஸ்ட் அண்ணா மரத்துல எங்கேயா இருக்கும், நான் வானா பார்க்கலாம்.
கையெடு. இல்ல
யோ மரத்துல இவ்வளவு பெருசுதான் வண்டு இருக்கு, நீ சொல்றது இவ்வளவு பெருசுல எங்கேயா வைக்கிறது?
அதான் அங்க ஒரு ஆழமா இருக்கு, அதுல நோண்டி பார்ப்போம்.
வரும்
பொந்துக்குள்ள கை விட்டு இல்ல
போயா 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 போயான்ற நீ போ.
பெரிய வண்டுனா அண்ணா அண்ணா ஹலோ ஹலோ
யோ
அண்ணா அந்த அது அற்புத வண்டு அது. அரு-
போட்டணும்.
கிளம்பு.
கிளம்பு. இப்ப கிளம்புறியா அடி வாங்க போற? மரியாதை கிளம்பு.
இவ்வளோ பெரிய வண்டு
அடி.
இல்ல வண்டு. ஆனா வரும் சார், வரும் சார், வண்டுலாம் கடிக்கல, ஒரு நிமிஷம் வாங்களேன். நான் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு fun video, Orange mittai YouTube சேனல்ல இருந்து வந்திருக்கோம்.
Fun video. அட ஏயா நீ வேற ஏயா
சார் வண்டெல்லாம் கடிக்கல, orange மிட்டாய்னு யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கோம்.
அப்புறம்.
மகாராஜான்னு ஒரு படம் வந்திருக்கு, பார்த்துருக்கீங்களே? பார்க்கலன்னு நினைக்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பீங்க. vijay sethupadhi சாரோட படம் ஒன்று வந்திருக்கு, நல்லா இருக்கு படம்.
ஏயா அப்படி பண்ற நீ வேற.
படத்துக்காக சும்மா அப்படி.
நான் வேற உன்னை அடியேன்னு அடிச்சுட்டேனே.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது.